ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போல வந்து பருப்பு பொடியும் கத்திரிக்காய் மசியலும் பண்ணலான்னு இருக்கேன். இந்த கத்திரிக்காய் மசியலை வந்து நம்ம இந்த மாதிரி பருப்பு பொடி, ஒரு தொகையல் சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் பிசைஞ்சுட்டு இந்த மசியலை தொட்டுண்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, டிஃபனு கூட இது நல்லா இருக்கும். அரிசி உப்புமாவுக்கு ரொம்ப ஜோராக இருக்கும். மாதிரி அரிசி உப்புமா, ரவை உப்புமா, ஒரு பொங்கல், அதுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி தொட்டுன்னு சொல்லலாம். அரிசி உப்புமாவுக்கு நல்ல காம்பினேஷன் இது. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கத்திரிக்காய் மசியலுக்கு தேவையான சாமான் சொல்கிறேன் பாருங்க. கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ திட்டத்துக்கு அலம்பி இதை நெருக்கி ஜலத்துல போட்டு வச்சிருக்கேன், கருக்காம இருக்கும் இல்லையா. மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், வெந்த துவரம் பருப்புலேருந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க பயத்தம்பருப்பு கூட போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். துவரம் பருப்போ பயத்தம் பருப்போ. சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நான் பண்ற திட்டத்துக்கு சொல்றேன். தேங்காய் துருவல், அப்புறம் புளி. இது கருக்காம இருக்கணும் இல்லையா வேகும் போது, அதனால ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி இதை எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இறக்கிட்டு எவ்வளோ தேவையோ எலுமிச்சம்பழம் அதுக்கு திட்டமாக பிழிஞ்சுக்கலாம். தாளிச்சு கொட்டுறதுக்கு வந்து காரத்துக்கு வந்து பாருங்க, பச்சை மிளகா, ரெண்டு சிவப்பு மிளகா, இஞ்சி, இதான் காரத்துக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, இதான் தேவையான சாமான்கள். இப்போ இதில் மட்டை ஜலம் வச்சுருக்கேன் நான். மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுப்போம். இந்த புளி ஜலத்தையும் நான் விட்டுடுறேன். கத்திரிக்காவை இதில் போட்டுடலாம். பெருங்காயத்தை இதிலே போட்டலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காவை அதுக்குள்ளேயே அரைச்சின்னு வந்து வச்சுட்டோம்னா அதை விட்டுட்டு இதெல்லாம் தாளிச்சு கொட்டலாம். இப்போ இந்த பருப்பு பொடிக்கு தேவையான சாமான்லாம் சொல்கிறேன். இப்போ பாருங்க, நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதில் இதில் ஒன்று துவரம்பருப்பு, இதில் பாதி கடலப்பருப்பு, இதில் சும்மா இதில் ஒரு கால் திட்டத்துக்கு இந்த உடச்ச கடலை, காரத்துக்கு வந்து மிளகு நல்லா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், ரெண்டு சிகப்பு மிளகா, உப்பு, பெருங்காயம், எண்ணெய். நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் பண்ணுவேன். இது கொஞ்சம் ஒரு பருப்பு தொகையல் மாதிரி டேஸ்ட் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ வானொலி காஞ்சோடனே இந்த இதால் சின்ன இதால் தான் எண்ணெய் விட்றேன் பாருங்க. ரொம்ப விடக்கூடாது, சும்மா பட்டும் படாமையுமா இருக்கணும், அந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெருங்காயத்தை அதில் பொரிச்சுருவோம். மிளகா மிளகா வறுபட்டு கொடுத்து பெருங்காயம் பொரிஞ்சு கொடுத்து மிளகு வெடிக்கும் பார்த்து, துவரம் பருப்பு, இந்த மாதிரி பட்டும் படாமையுமா எண்ணெய் வச்சுக்கோங்க. தப்ப தப்ப வேண்டாம். பொதுவாக எல்லாரும் எண்ணெய் விட்டு வறுக்க மாட்டேன், பட் நான் வந்து இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வறுக்கும்போது அதனோட டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப நாள் வருமானு கேட்பீங்க, எதுக்கு அவ்வளோ நாள் வச்சுக்கணும்? நம்ம ஆற்றுல ரெண்டு மூணு பொடி வச்சுட்டுருப்போம், கருவேப்பிலை பொடி, தனியா பொடி, அது மாதிரி தேங்காய் பொடி எத்தனையோ வச்சுட்டுருப்போம் இல்லையா. அதில் இது ஒன்றும் டெய்லி போட்டு சாப்பிட போகிறதில்ல, என்னைக்காவது ஒரு நாள் தான் போட்டுப்போம். ராத்திரி வேலையிலையோ இல்லை எங்கேயா வெளில போனால் அவசரத்துக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்க போகிறோம். அதனால் மட்டாவே அரைச்சிக்கோங்க. எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி சாப்பிடும்போது அதனோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஒரு மாதத்துக்கு வச்சுக்கிறேன்னு வச்சுட்டா நமக்கே அழுத்து போயிடும், அதையே சாப்பிட வேண்டியிருக்குன்னு. சும்மா பருப்பொடியா அன்பா ஆற்றுல எல்லாரும் நல்லா அந்த மாதிரி கலர் வந்து வாசனை வரும் இந்த துவரம் பருப்பு வறுத்த ஃப்ளேவர். இப்போ இதை எடுத்து விட்றேன். அடுத்து இந்த கடலப்பருப்பு போடுவோம். நான் தனித்தனியாக தான் வறுப்பேன். ஒன்றா போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று வந்து நல்லா வறுபட்டுரும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். அதனால் தனித்தனியாகவே போட்டு வறுத்துக்கலாம். ஒரு சொட்டு தான் இதில் விட்டுருக்கேன். இதுலேயே இது இந்த ஒரு அரை ஸ்பூன் உப்புக்கு போட்டிருக்கேன். இதுலேயே வறுத்துருவோம் போட்டு அந்த ஈரப்பதெல்லாம் போயிடும். இல்லை இதை நல்லா வறுத்துட்டோம். இதை அணைச்சுட்டு இந்த உடச்ச கல்லையே அந்த சூட்டில் போட்டால் போதும். அந்த கால் கப்பு சொன்னேன் இல்லையா, அது அந்த சூட்டில் இருந்தால் போதும். இப்போது இதெல்லாம் ஆறினவுடனே அரைக்கச்ச காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இதை நல்லா ஆறி எடுத்து இப்போ இதை அரைச்சுன்னு வந்துடும். இதை பார்த்தீங்களா, இதை அரைச்சுட்டேன் நல்லா. வருமா. எப்பயுமே பருப்பு பொடி கொஞ்சம் குறை குறைப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடச்சு முழுங்க முடியும். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா தொண்டையை பிடிக்கும், கொஞ்சம் அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைக்கணும். பருப்பொடி ரெடி. இப்போ அடுத்து இந்த கத்திரிக்காய் வெந்துருத்து, அதுக்கு அரைச்சுன்னு வந்துடலாம் போய். இந்த பாருங்க, இது நல்லா இதே தானே பரவாயில்ல, இதில் போட்டுக்கலான்ட்டு நான் அதிலே போடுறேன். பாருங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே வேண்டாம் அதுக்கு. இப்போ பாருங்க, இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துடுத்து. நல்லா மசியல்னும் போது நம்ம கொஞ்சம் அது மையா இருந்தால் தானே நல்லா இருக்கும் இல்லையா? இந்த கரண்டியாலேயே அப்படியே பண்ணேன்னா நல்லா இதுவாகிடும், மசிஞ்சிடும். ஒன்றும் பாதியமாக பண்ணால் போதும். இப்போ பாருங்க, இந்த அரைச்சிருக்கோம் இல்லையா, வெறும் தேங்காய் தான், வேற எதுவுமே நான் அரைக்கல. இதை அதில் விட்டுருவோம். மிக்சியும் அலம்பி விட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிட்டு ஒரு கொதி விடுவோம். அப்போ தான் அந்த காரம்லாம் இறங்கும் பாருங்க. அதுக்காக தான் வானலி காஞ்சோடனே இதில் தாளித்து கொட்டிடுவோம் எல்லாம். எந்த குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ, தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ இல்லை ரிஃபைண்ட் ஆயிலோ அதை விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு வெடிச்சதும் நான் கடலப்பருப்பு கூட போடுவேன், சொல்ல மறந்தேன். நல்லா இருக்கும் முழிச்சுண்டு. ரெண்டு சகப்பு மிளகா, பருப்பு வறுபட்டதும் இந்த பச்சை மிளகாவும் இஞ்சி கருவேப்பிலை, என்ன இந்த இஞ்சி பச்சை மிளகா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு இப்போ அதில் கொட்ட வேண்டியதுதான். இப்போது இந்த வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பு அதில் போட்டுடலாம். ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு கரண்டி போடுங்க போதும். அன்றைக்கி என்ன வேக விட்டுருக்கீங்களோ, பயத்தம்பருப்போ துவரம் பருப்போ ஏதோ ஒன்று, என்ன ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். திக்னஸ் பாருங்க, இதே எனக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கு இப்படி விட்டுக்கிறதா மாதிரி இருக்குது பாருங்க. ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா ரெண்டு அரிசி மாவை கரைச்சி அதில் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ, ரொம்ப ஜோராக இருக்கும் அது. அவ்வளோதான், நான் அணைச்சுட்றேன். கத்திரிக்காய் மசியல் ரெடி. இப்போ இந்த லெமன் இதில் புழிஞ்சுடலாம். எவ்வளோ திட்டம் வேணுமோ, அடுப்பில் புழியாதீங்கோ, கசந்து போயிடும். இறக்கி வச்சுட்டு நான் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் புளி ஜலம் விட்டுருக்கேன் இல்லையா, அதனால. பருப்பொடியும் கத்திரிக்காய் மசியலும் ரெடி. எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பருப்பொடியும் கத்திரிக்காய் மசியலும் ரொம்ப ஜோராக இருக்கும். என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.